அன்பு வணக்கம். திருச்சி CARE Academy இயக்குனர் பேராசிரியர் முத்தமிழ் செல்வன். PGTRB சம்பந்தமான சில தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இந்த புதிய பாடத்திட்டம் மாடிஃபைட் சிலபஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய வினாக்கள், குறிப்பாக தேர்வு அறிவிக்கப்படுமா, எப்போது அறிவிக்கப்படும், இப்பதான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க எக்ஸாமினேஷன், அதனால நிறைய படிக்கிறதுக்கான டைம் கொடுப்பாங்களா, இன்னொன்னு நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளவு இருக்கும், எக்ஸாமினேஷன் வந்து சைக்காலஜி மாறுமா மாறாதா, இப்படி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட கவலையை பூரா ஆசிரியர் எடுத்துக்கிட்டாங்க. இந்த கவலை பூரா இப்ப இவங்க சுமந்துக்கிட்டு இருக்காங்க. நான் கூட இவங்ககிட்ட சொன்னேன், இதெல்லாம் டிஆர்பியோட வேலை. நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து எப்போ கொடுக்கறதுங்கிறதெல்லாம் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எல்லாம் நமக்கு வந்து இது டிஆர்பியோட வேலை, ரெக்ரூட்மெண்டோட வேலை. நமக்கு தேவை ஒரு போஸ்ட். ஸோ இப்ப கிடைச்ச சில தகவல்கள் வந்து முதல்ல ஸ்டெப் 1 வந்து நமக்கு வந்து சிலபஸ் மாத்தினாங்க, மாடிஃபை பண்ணாங்க. ஸ்டெப் 2 தேர்வுக்கான முஸ்தீவுகளை, தேர்வுக்கான சில வேலைகளை வந்து அடிப்படை வேலைகளை முழுவீச்சில் டிஆர்பி ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா கொஸ்டின் செட்டிங் வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. மாடிஃபைடு சிலபஸுக்கு கொஸ்டின் செட் பண்றதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நமக்கு வந்து கெஸ் பண்ண முடியுது அடுத்த அனௌன்ஸ்மெண்ட். ஏன்னா ஃபர்ஸ்ட் புது syllabus announcement, question paper setting, next என்னது அனௌன்ஸ்மெண்ட் தானே, எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் தான். அப்ப நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு எவ்வளோ கெஸ் பண்ண முடியுது. குறிப்பா இந்த எக்ஸாமினேஷன் வந்து இப்போ மார்ச் மாசம் பப்ளிக் எக்ஸாமினேஷன் நடக்கும், ஜூன் மாசம் கல்வியாண்டு. எப்பயுமே அப்பாயின்மெண்ட் அப்படின்னா ஜூன் ஜூலை அல்லது அக்டோபர் நவம்பர், இதுதான் ரெண்டு செக்மெண்ட் தான் வழக்கமாக டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு நடக்கும். அந்த அடிப்படை பார்க்குறப்ப ஸோ ஜூன் மாசம் நமக்கு வந்து எக்ஸாமினேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கெஸ் பண்ணிட்டு இருக்கப்ப இப்ப டிஆர்பி வந்து அஃபிஷியலாவே கொஸ்டின் பேப்பர் செட்டிங்கான வேலையை ஆரம்பிச்சுட்டாங்கிற தகவல் கிடைக்கிறப்ப எக்ஸாமினேஷனுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கக்கூடிய, எக்ஸாமினேஷன் வருமா வராதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களை, குறிப்பா தேர்வு தயாரிக்கிற ஆசிரியர்களை அலர்ட் பண்ண வேண்டியது எங்களை போன்ற அகடமிஷியன்ஸோட வேலை. ஸோ விரைவில் தேர்வுக்கான அறிவிப்பை எதிர்பார்க்கலாம். அது வந்து பொங்கலுக்கு முன்னாடியோ அல்ல பொங்கலுக்கு பின்னாடியோ வரலாம். மார்ச் மாசம் பப்ளிக் எக்ஸாமினேஷன் சமயமா இருக்கிறதுனால மார்ச் மாசம் இந்த பப்ளிக் எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏப்ரல் செகண்ட் வீக்ல இருந்து மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு டிஆர்பி தேர்வு அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள், அதாவது டிஆர்பி தேர்வு நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஸோ எக்ஸாமினேஷன் வந்து ஏப்ரல் செகண்ட் வீக்கு அப்புறம் third week or fourth week or May. So April second வீக்ல இருந்து மே மாசத்துக்குள்ள எக்ஸாமினேஷன் முடிஞ்சு ஜூன் ஜூலைல கவுன்சிலிங் போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு. அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆன் ஆர் பிஃபோர் பொங்கல் அல்லது பொங்கல் முடிஞ்சு கொஞ்சம் நாளுக்குள்ள அனௌன்ஸ்மெண்ட் வரலாம், பிஃபோர் பிப்ரவரி. ஸோ எங்களுக்கு சில என்ன சொல்லுவாங்க, எங்களால் உணர முடிஞ்ச சில தகவல்களை உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்றது கேர் அகாடமியோட வழக்கம். அந்த அடிப்படையில் எக்ஸாமினேஷனுக்கான அலர்ட்டா கொடுக்க ஒரு அலர்ட் பண்ணுவோம், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்க செய்வோம். ஏன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் குறுகிய கால இடைவெளியில நம்ம படிக்கிறது நேரம் இருக்காது. 3 மேஜருக்கு வந்து மேஜர் சேஞ்சஸ் இருக்கு. குறிப்பா இங்கிலீஷ் நிறைய மாற்றங்கள் இருக்கு, காமர்ஸ் நிறைய மாற்றங்கள் இருக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் நிறைய மாற்றங்கள் இருக்கு. மற்ற சப்ஜெக்ட்லாம் வந்து 2 to 3 units except history. History மட்டும் சின்ன மாற்றம், மற்றதெல்லாம் 2 அல்லது 3 யூனிட் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. மாடிஃபைட் இன்னைக்கு என்ன தேவையோ அது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சைக்காலஜில மாற்றம் வருமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் இந்த அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரதுக்கு முன்னாடியே கொஸ்டின் பேப்பருக்கான வேலையை கவர்மெண்ட் ஆரம்பிச்சதுனால சைக்காலஜில இதுக்கப்புறம் மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு, சைக்காலஜிலோ எஜுகேஷன்லயோ இதுக்கப்புறம் மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதனால எக்ஸாமினேஷன் வெரி விரைவில் அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளவு இருக்கும் அடுத்த கேள்வி. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பாத்தீங்கன்னா ஆக்சுவலா டிஆர்பி வந்து 2021 முடிஞ்சது இல்லைங்களா? அந்த வருஷத்துக்கான அந்த ஆக்சுவலா அந்த ஜனவரி மாசம் நடந்து முடிஞ்சது இந்த அப்பாயின்மெண்ட். 2021, 22, 23, 24, 24 இப்போ டிசம்பர் மாசம் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த டிசம்பர் மாசம் நீங்க வரலும் பாத்தீங்கன்னா ஏறத்தாழ 3.5 ஆண்டுகள் ரிட்டையர் ஆனவங்களுடைய வேகன்சிஸ் இருக்கு. 3 முழு ஆண்டுகள் இருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் this ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் வேகன்சிஸ் இருக்கு. முன்னாடி முழுசு 100% போடல. இது 2021ல இருந்த வேகன்சிஸ்ல 50% தான் போட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் பலாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் வந்து பிடிஎல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா பிஜிடிஆர்பி போஸ்டிங்ல நிறைய டீச்சர்ஸ் ஒர்க் பண்றாங்க, பலாயிரம் பேர் ஒர்க் பண்றாங்க. அவ்வளவுக்கு நம்மளால இப்ப டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. எங்களுடைய கணிப்பு ஒரு 2000க்கு கீழே வராது, 4000க்கு மேல போகாது. 2000 to 4000 number of postings இருக்கலாம். ஏன்னா கேப் அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். ஒவ்வொரு மேஜருக்கும் 10% இருக்கலாம். அது தமிழ் இங்கிலீஷ் கொஞ்சம் அதிகமா இருக்கும், பாட்னி சுவாலஜி கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஸோ 2000 to 4000 vacancies, அதிகபட்சமா 4000 கெஸ் பண்றோம். அவ்வளோலாம் போட்டதில்லை இது வரைக்கும். 3000 3500 தான் நார்மலா போடுவாங்க. ஸோ அதிகபட்சமா போட்டா 4000. நார்மலா கேப் அதிகமா இருக்குன்னா not less than 2000. இது எங்களுடைய கணிப்பு. ஸோ டிஆர்பி எக்ஸாமினேஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணதுங்கிறது உறுதியான வேலை. எக்ஸாமினேஷன் கொஸ்டின் மாடிஃபைட் சிலபஸுக்கு கொஸ்டின் செட் பண்ண சொல்லிட்டாங்க. அதுக்கான வேலைகளை டிஆர்பி முழுவீச்சில் நடத்திட்டு இருக்காங்கிற தகவல் நமக்கு கிடைச்சதுனால உங்களை அலர்ட் பண்ணி நீங்க படிக்க சொல்றோம். நல்லா படிங்க.
இனிமே வந்து உழைப்பும் அறிவுத்திறனும் உங்கள் அரசு வேலையை உறுதி செய்யும். நிறைய பேர் கேட்பாங்க, நாங்க வந்து இந்த வருஷம் ஸ்கூல்ல நாங்க படிக்கணும், ஒர்க் பண்ணணும், அதாவது தேவையே இல்லை. அடுத்த கல்வியாண்டுக்கு முன்னாடியே நீங்க வந்து ரெக்ரூட்மெண்ட் ஆகி புது டீச்சரா போயிடலாம். இந்த வருஷம் எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுவரையிலும் யாரும் படிக்க ஆரம்பிக்கலையோ முழு வச்சு படிக்க ஆரம்பிங்க. ஏற்கனவே படிச்சுட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் உங்களை டியூன் பண்ணிக்கோங்க. நிறைய தேர்வு எழுதி பாருங்க. டிஆர்பிலுமே பல மாதங்களா எக்ஸாமினேஷன் கோச்சிங் நடத்திட்டு இருந்தா கூட மாடிஃபைட் சிலபஸ்க்கும் புது பேட்ச் ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் ஹாஸ்டல் கேட்டாங்க, வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி நடத்திட்டு இருக்கோம். ஸோ நிறைய தேர்வுகள் எழுதணும். நம்ம படிக்கிற பாதை, இப்போ போகின்ற பாதை அல்லது நம்ம படிக்கிற டாபிக் வந்து கரெக்டான இருக்காங்கிறத டெஸ்ட் பண்றதுக்கான ஒரு டூல் தான் அந்த டெஸ்ட். நிறைய தேர்வு எழுதி பார்க்கணும். குறிப்பா ஆன்லைன் எக்ஸாமினேஷனா இருக்கிறதுனால ஆன்லைன்ல ப்ராக்டிஸ் பண்ணாத டீச்சர்ஸ் வந்து ஆன்லைன் ப்ராக்டிஸுக்கும் இது வாய்ப்பா பயன்படுத்திக்கணும். ஏன்னா நிறைய இதுவரையிலும் ஆஃப்லைன் எழுதிட்டு இருந்துட்டு அங்க போறப்ப ஆன்லைன் தடுமாறக்கூடாது. ஸோ அந்த பயிற்சியும் நம்ம கேர் அகாடமியில போன வருஷம் கொடுத்தாங்க, இந்த வருஷமும் நம்ம கொடுக்கணும். ஸோ முழு முயற்சியில நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஆண்டு நீங்க அரசு ஊழியராக இருப்பீங்க. தேர்வு தயாராகின்ற ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒரு வேண்டுகோள், மாடிஃபைட் சிலபஸ்ல நீங்க ரெடி ஆகிக்கங்க. சைக்காலஜில பெரிய மாற்றங்கள் ஒன்றும் இல்லை. Number of vacancies 2000 to 4000 vacancies வரலாம், இருக்கலாம். இருக்கிறதுனா நம்பர் ஆஃப் இப்போ இருக்கக்கூடிய சூழல் வந்து 2021க்கு அப்புறம் அப்பாயின்மெண்ட் போடாமல் இருக்கிறதுனால மினிமம் வேகன்சிஸ் நமக்கு ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால நியர்லி 2000 to 4000 vacancies வரலாம். எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஏப்ரல் மாதம் அதாவது அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெகு விரைவில் வரும். எக்ஸாமினேஷன் வந்து ஏப்ரல் மாதம் செகண்ட் வீக் அப்புறம் மே மாசத்துக்குள்ள எக்ஸாமினேஷன் வச்சு முடிச்சு ஜூன் ஜூலைல கவுன்சிலிங் நடக்கலாம். இதுதான் இப்போ நம்மளால கெஸ் பண்ண முடியுது. என் தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றி. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. உழைப்பவருக்கு வெற்றி காத்திருக்கிறது. அரசு பணி இதுவரை நீங்க படிச்ச MA BEd, MCom BEd அல்லது எம்எஸ்சி பிஎட் அதற்கான அங்கீகாரம் ஒரு அரசு பணியே. வாழ்த்துக்கள்.